வாங்க, இது ஒரு தேங்காய் வச்சு சட்னி அரைக்கிறதுக்கு தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. கார பணியாரத்துக்கு, இட்லி தோசைக்கு, எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம் நீங்கள். அதுக்கு வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூனு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 2 ஸ்பூனு தனி உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. போட்டுட்டு வரமிளகாய் ஒரு 10. இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே, கடுகு வெடித்த உடனே அதை சேர்த்துக்கலாம். 10 வரமிளகாய், அப்புறம் ஒரு 6-7 பல் பூண்டு, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டு கொஞ்சம் நேரம் லைட் ஒரு 1/4 ஸ்பூனு ஜீரகம் போட்டுக்குவோம். போட்டுட்டு 2 கொத்து கருவேப்பிலை உருவி அதில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கின பிறகு வதக்கியாச்சு. கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு மூடி தேங்காய், நல்லா பெரிய மூடி தேங்காயாக திருவி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் பல்ஸில் போட்டு கூட எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த தேங்காய் துருவலை வந்து இப்போ இது நல்லா கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கோழி குண்டு சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க நார் அந்த ஓடெல்லாம் எடுத்துட்டு அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. அந்த வதக்கின வெங்காயத்தோடு சேர்த்துட்டு சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்ட பிறகு தேங்காய் துருவலை வந்து அதில் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்ச நேரம் வதக்குனா போதும், ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஒரு 30 செகண்ட் வதக்குனா போதும். வதக்கிட்டு அதை எடுத்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஒரு 30 செகண்ட் நல்லா வதக்கிக்குவோம். போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஆற வச்சுருவோம். நல்லா ஆற வச்சுட்டு உப்பு சேர்த்துட்டு ஆற வச்சு அரைக்கிறப்ப உப்பு சேர்த்துக்கலாம். அதை இப்போ ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அரைக்கிறப்போ உங்களுக்கு அளவு தெரியும்ல, அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரை வச்சு நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு, உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு ஒரு 10 செகண்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக ஆகட்டும் கொஞ்சம். அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு தாளிக்கிற கரண்டியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் அந்த குழம்பு, இந்த சட்னிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி கல் தோசை மாதிரி ஊற்றி, ஊத்தப்பம் மாதிரி தோசை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணி எந்த அளவு வேணுமோ ரொம்ப ஊற்றாமல் கொஞ்சம் கொல கொலன்னு கலந்துக்கோங்க. கலந்துட்டு இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த சட்னி நைட்டு வரைக்கும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும், வச்சுக்கலாம்.
இட்லி எடுத்து சூடாக வச்சு, அதுக்காக தான் நான் இட்லி எடுத்து காமிச்சேன். சூடாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கார பணியாரத்துக்கு, சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாம். அந்த சட்னி நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. சூடாக சாப்பிட்றப்ப.